Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்க கேட்கலாம். நம்ம சேனல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே அருமையான அற்புதமான சிறுகதைகள், நாவல்கள். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்தை ரெக்கார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு balakumaran அவர்கள் எழுதிய பேப்பரில் என் போட்டோ ஒரு சிறுகதை. கேட்கலாமா? அன்று காலை பேப்பரில் என் போட்டோ வெளியாகி இருந்தது. இரண்டு காலையும் விரித்தபடி, நடைபாதையில் துவண்டபடி, வைஜு தோளில் சாய்ந்தபடி, வைஜு என் தலையை பிடித்தபடி, என் ஸ்கூட்டர் கவிழ்ந்தபடி அழகாய் தெளிவாய் வெளியாகி இருந்தது அந்த படம். போட்டோ எடுத்தவன் மகா ரசிகன், கெட்டிக்காரன். யாருக்கோ கருப்பு கொடி காட்ட முயற்சி செய்த கும்பல் வன்முறையில் இறங்கினதை ஆறு காலம் எழுத வேண்டிய செய்தியை ஒரே படத்தில் தெளிவாக்கின மேதாவி. கடந்த இரண்டு நாளாய் நகரம் வன்முறையில் அகப்பட்டு தவிக்கிறது என்றும் ஒரு ஸ்கூட்டர் ஓட்டி மிக மோசமாய் தாக்கப்பட்டதை படம் விவரிக்கிறது என்றும் his lady is pathetically என்று சொல்லியிருந்தார். செய்தியில் இரண்டு தவறுகள். நேற்று நான் மோசமாக தாக்கப்படவில்லை. வைஜெயந்தியோடு போகிற சந்தோஷத்தில் கவனிக்காமல் கலவர கும்பலில் புகுந்து விட்டேன். எதிர்பக்க கடை கதவை தாக்கி கொண்டிருப்பதை அறியாமல் நடுவே நுழைந்து விட்டேன். ஷட்டரை தாக்கி திரும்பின கல் என் மண்டையில் தெறிக்க எனக்கு தடுமாறிவிட்டது. வண்டியை நிறுத்த அப்படியே சரிந்து தெரு விளிம்புக்கு வந்து உட்கார்ந்து விட்டேன். நெற்றியில் பொங்கின ரத்தத்தை வைஜெயந்தி அழுத்தி பிடித்துக் கொண்டாள். யாரையோ ஏவி தண்ணீர் கொண்டு வரச் செய்தாள். இரண்டு நிமிடம், இரண்டே நிமிடம் சுதாரித்து வண்டியை உதைத்து ரத்தம் வழிய வைஜியோடு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டேன். செய்தியில் இன்னொரு தவறு, மகத்தான தவறு. வைஜெயந்தி என்னுடைய லேடி இல்லை, சிநேகிதி. His lady என்பதற்கு எல்லா தமிழனும் மனைவி என்றுதான் அர்த்தம் செய்து கொள்வான். கற்பூரம் அடித்து சொன்னாலும் புரியாதது மாதிரிதான் விழிப்பான். வைஜு என் பிரிய சிநேகிதி. பெரிய கம்பெனியில் டெலிபோன் ஆபரேட்டர். சின்ன மூக்கு, சுடர்விடும் கண்கள், சுத்தமான ஆங்கிலம், இருபது வயதுக்கு அசாத்திய மன தெளிவும் உறுதியும் கொண்ட பெண். எனக்கு பிடித்த கர்நாடக சங்கீதம் அவளுக்கு உயிர் நாடி. சாமி சத்தியமாய் வைஜெயந்தி எனக்கு சிநேகிதி. மாதத்தில் இரண்டு சனிக்கிழமையாவது அவளோடு செலவழிப்பதில் எனக்கு பரம சந்தோஷம், உற்சாகம். அடிக்கிற வெயிலில் ஆளில்லாத கடற்கரையில் எனக்கு மோனோ ஆக்டிங் செய்து காண்பிப்பாள்.
பாடலை ராகத்துடன் பாடுவாள். வர்ணங்கள் பற்றி பேசுவாள். ஜெல்லி பிளஸ் ஃப்ரூட் சாலட்டை ரசித்து சாப்பிடுவாள். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஒரு மருந்து கடையில் ஸ்கூட்டரை நிறுத்தச் சொல்லி வைஜு காயத்தை துடைத்தாள். சோதித்து கட்டு போட்டாள். நான் வற்புறுத்தி சொன்னதன் பேரில் அரை மனசாய் மின்வண்டி ஏறி வீட்டுக்கு போனாள். நானும் வீடு திரும்பினேன். என் தலையை கண்டதும் பதறியபடி என் மனைவி காரணம் கேட்டபோது ஒரு தப்பு செய்து விட்டேன். மாடு முட்டிவிட்டது என்று பொய் சொல்லிவிட்டேன். அவள் ஓடி ஓடி செய்த உபசரணைகளை ஏற்றுக்கொண்டு என் ஒரு வயது குழந்தையை அணைத்தபடி அப்படியே தூங்கிவிட்டேன். மறுநாள் காலை பேப்பரில் என் போட்டோ வந்துவிட்டது. நான் பொய் சொல்லியிருக்க வேண்டாம். என் போராத காலம் ஏதோ குற்ற உணர்வு சொல்லும்படி தூண்டியிருக்கிறது. கமலா பிலுபிலுவென்று பிடித்து கொண்டாள். ஏன் பொய் சொன்னேன்? எதுக்கு மறைச்சேல்? எங்கிட்டயே பொய் சொல்லணும்னா ஏதோ விஷயம் இருக்கு. நிஜத்தை சொல்லுங்கோ, நெஞ்சில கை வச்சு சொல்லுங்கோ. யார் இந்த பொண்ணு? எத்தனை நாளா சிநேகிதி உங்களுக்கு? சொன்னேன், வெறும் சிநேகிதி. திரும்ப திரும்ப சொன்னேன். எதிர் வீட்டு பத்மினி சிநேகம். எப்பவாவது கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? எங்கிருந்தோ வர்ற ஜெயா சிநேகம் உங்களுக்கு வேண்டாம்னு தடுத்திருக்கேனா? அப்படி தடுக்காதது என்னோட தப்பு. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஈஸ்வரா, நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோங்க. என்ன பிடிக்கலன்னு நேருக்கு நேர் சொல்லிட்டு சந்தோஷமா இருங்கோ. தயவு செஞ்சு என்னையும் என் குழந்தையும் இப்படி ஏமாத்தாதீங்கோ. புலம்பி தீர்த்து விட்டாள் கமலா. அரை மணி, ஒரு மணி, இரண்டு மணி நேரம் மன்றாடி பார்த்துவிட்டு எதுவும் பலிக்காமல் நானும் பதிலுக்கு பதில் சீறினேன். ஆமா, அப்படிதான், உன்னால முடிஞ்சதை செய். உதறிவிட்டு வேலைக்கு கிளம்பி விட்டேன். ஆபீஸ் மேஜையில் ஒரு பேப்பரை கூட நகர்த்த முடியவில்லை என்னால். கலவரமும் குழப்பமுமாய் மண்டை கனத்தது. டெலிபோனை இழுத்து வைஜெயந்தியின் நம்பரை சுழற்றினேன். வைஜு, காலம்புற பேப்பர் பாத்தியா? எஸ். போட்டோ வந்திருக்கே. பியூட்டிஃபுல் ஸ்னாப் இல்ல? So natural. By the way, உங்க காயம் எப்படி இருக்கு? உங்க வீட்டுல ஒன்னும் சொல்லலையா வைஜு? நத்திங். நான் நேத்திக்கே இதை பத்தி சொல்லிட்டேனே. ஸ்கூட்டர்ல லிப்ட் கொடுத்தார், தலையில அடிபட்டுச்சு, மருந்து போட்டேன், ரத்தம் தொடச்சு விட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன். வீட்டுல அம்மா ரொம்ப வருத்தப்பட்டா உங்களுக்காக. ஏன் நடு வழியிலேயே விட்டுட்டு வந்தேன்னு திட்டினா. ஈஸ்வரா, இந்த புத்தி எனக்கேன் இல்லாமல் போச்சு. என்னை விட பத்து வயது சின்ன பொண்ணுக்கு இருக்கிற தைரியம் எனக்கேன் வராம போச்சு. என்னுடைய மனசு கல்மிஷமோ? வைஜெயந்தியை நான் சிநேகிதமாக நினைக்கவில்லையோ? ஒரு கமலா போறாம இன்னொரு பெண்ணை தேடுறதுக்கான ஆரம்பமா இது? எனக்குள்ளேயே பொய் சொல்லி திரிகிறவனா நான்? வைஜு, என்னை பத்தி உங்க வீட்டுக்கு தெரியுமா? Why not? நீங்க என்னோட நல்ல சிநேகிதர்னு எல்லாருக்கும் தெரியும். முக்கியமா அம்மாவுக்கு முழுக்க முழுக்க தெரியும். ஒரு நாள் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்கா. உங்களோட பேசணும் மாதிரி இருக்கா. என்னைக்கு வரேன்? பட் வைஜு, நான் நேத்திக்கு கமலா கிட்ட பொய் சொல்லிட்டேன். மாடு முட்டிடுதுன்னு சொல்லிட்டேன். அனாவசியமான ஒரு பொய். காத்தால கமலா பேப்பரை பார்த்துட்டு ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. பொய் சொல்றேன், ஏமாத்துறேன்னு ஒரேடியா பேசி தீர்த்துட்டா.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன அப்புறம்? கதையா சொல்லிட்டு இருக்கேன் உனக்கு. ஆமா, அப்படித்தான்னு சொல்லிட்டு சாப்பிடாம வந்துட்டேன் வைஜு. ஏன் சீனு பொய் சொன்னேள்? ஓகே, நாளைக்கு எல்லாம் சரியா போயிடும், உடம்ப பாத்துக்கோங்க. வைஜு போனை வைத்து விட்டாள். சட்டென்று சரியாகிற விஷயமா இது? சாயங்காலம் முழுவதும் கமலா ஒரு வார்த்தை பேசவில்லை. மறுநாள் விடிந்ததும் என் மாமனார் மாம்பழத்திலிருந்து வந்திருந்தார். கமலா வரவழைத்திருப்பாள் போல் இருக்கிறது. தன் துண்டை தன் கழுத்திலேயே போட்டு முறுக்கிக் கொண்டு மாமனார் பேச ஆரம்பித்தார். நேத்திக்கு சலூன் போயிருந்தா மாப்பிள, பேப்பர்ல போட்டோ பார்த்தேன். கடைக்காரன் யாரு சாமி நம்ம மாப்பிள்ளையோட ஒட்டிக்குன்னு உட்கார்ந்து இருக்கே, அவர் தங்கச்சியான்னு கேட்டான். கவனமா பண்ணு, கத்தி கிழிச்சிட போறதுன்னு பதில் சொன்னேன். கவனமா பண்ணுப்பா, கத்தி கிழிச்சிட போகுதுன்னு பதில் சொன்னேன். வேற என்னத்த சொல்றது? அது காவேரி ஜலம், நேரே கோடு கிழிச்ச மாதிரி பேசாத குணம், இடக்காகவே வரும். வெறும் உருமலை பதிலாக்கி விட்டு அங்கிருந்து நகர்ந்தேன். ஆபீஸ் கிளம்புகையில் கமலா டிஃபன் பாக்ஸை எடுத்து நீட்டினாள். நீ எதுக்குமா சிரமப்பட்டு டிஃபன் பாக்ஸை அடைச்சு கொடுத்துட்டு, அவர் மத்தியானம் எங்காவது சிநேகிதாலோட சூடா சாப்பிட்டுட்டு வருவார், ரெண்டாம் பேருக்கு தெரியாம இதை எரிஞ்சிருவார் பாரு. மாமனார் காரத்தோடு பேசினார். ரெண்டாம் பேர் தெரியாம எரிவானே, உங்க கண்ணுக்கு முன்னேறவே எரிகிறேன். புறங்கையால் டிஃபன் பாக்ஸை உதறினேன். தரை முழுக்க தயிர் சாதம் சிந்தி வழிந்தது. கமலா அழுவது வாசல் வரை கேட்டது. மத்தியானம் பதினோரு மணிக்கும் போன் வந்தது. வைஜெயந்தியோ? இல்லை இல்லை, கமலா. ம், என்ன விஷயம்? இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வாங்கோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கோ, நான் பண்ணதெல்லாம் தப்பு, எல்லாத்தையும் மறந்துட்டு சாப்பிட வாங்கோ. எனக்கு குறுகன புத்தி, நான் அவசர கொடுக்கீங்க, உங்களை தப்பா நினைச்சிட்டேன், மாட்டேன்னு சொல்லாம வீட்டுக்கு வாங்கோ என்று கெஞ்சினாள். என்ன விஷயம்? அந்த பொண்ணு வைஜெயந்தி லெட்டர் எழுதி இருக்கு, வீட்டுக்கு வாங்களேன். வைஜெயந்தி லெட்டர், வீடு, என்ன இது புது திருப்பம்? இனிய ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு, நேற்று பேப்பரில் வந்த போட்டோ என் வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பஸ் இல்லாத நேரம் உதவி செய்த உங்களுக்கு என்னால் உபத்திரவம் வந்தது மட்டுமின்றி வேறு சில கசப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. என் அம்மா என்னை சந்தேகப்படுகிறாள். நீங்கள் கண்ணியமானவர், கல்யாணமானவர், ஒரு குழந்தைக்கு தகப்பன் என்று எவ்வளவோ சொல்லியும் நம்ப மறுக்கிறாள். மீண்டும் உங்களை சிரமப்படுத்துகிறேன். இன்று மாலை வீட்டிற்கு உங்கள் மனைவியுடன் வாருங்கள். அம்மாவிடம் பேசுங்கள். நான் ஒரு பெண். என் நிலைமையை தயவு செய்து புரிந்து கொண்டு இந்த உதவியை செய்யுங்கள். வைஜெயந்தி. வேறு விதமா இருந்தா எந்த பொண்ணு இந்த மாதிரி கடிதாசி எழுத மாட்டா. நீங்க சொல்லி நம்பாம நான் சண்டை போட்டுட்டேன் உங்க கூட, மன்னிச்சுடுங்கோ. சாயங்காலம் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் சமாதானப்படுத்துங்கோ, பாவம் அந்த பொண்ணு. கமலா விம்மலுடன் பேசினாள். பாதி பாரம் இறங்கின நிம்மதியில் வேகமாய் சாப்பிட்டேன். குழந்தையை முத்தமிட்டு விட்டு வண்டியை கிளப்பினேன். நேரே வைஜெயந்தி ஆபீஸுக்கு போனேன். வைஜு, ஒரு நிமிஷம் என்று சீட்டில் இருந்தபடி சைகை செய்துவிட்டு என்னை வாசலுக்கு தள்ளி கொண்டு வந்தாள். என்ன லெட்டர் கிடைச்சதா? கமலா சரியாயிட்டாளா? வைஜு, நிஜமா உங்க வீட்டுல ஏதாவது ப்ராப்ளமா? ஒண்ணு இல்லைன்னு சொன்னீங்க நீ. என்கிட்ட எதுவுமே நீ சொல்லல. சீனு, லுக் here, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல. கமலா அழுதாள்னு கேட்டது எனக்கு பொறுக்கவே இல்லை. சாதாரண விஷயத்த நீங்க பொய் சொல்லி கீழே தாழ்த்தினேல். நான் இன்னொரு பொய் சொல்லி பேலன்ஸ் பண்ணினேன். உங்களுக்காக மட்டுமில்ல, கமலாவோட நிம்மதிக்காகவும் பொய் சொன்னேன். இன்னொரு தடவை நான் பொய் சொல்ல மாட்டேன் சீனு. வேணுங்கிற மனுஷா கிட்ட பொய் சொல்லலாமா? மறைக்கலாமா? நீங்க நீங்க பொய் சொன்னது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. யோசிச்சு பார்த்தப்போ புரியவும் புரிஞ்சது. தப்பு பண்றது சகஜம்தான். ஆனா தலையை உலுக்கி நம்மளை நாம சரி பண்ணிக்கணும். இப்பவே உடனே இதை நீங்க சரி பண்ணியாகணும் சீனு. இனிமே என்னை பார்க்க வேண்டாம், என்னோட பேச வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லணும்? I like you Seenu, I like with all your weakness. என்னோட மோனோ ஆர்ட்டை இத்தனை நுணுக்கமா வேற யாரு ரசிப்பா? நான் பாடுற பாடல ஸ்வரம் தப்புறதுன்னு யார் சுலபமா பிரிச்சு கொடுப்பா? உங்களுக்குள்ள நிறைய நல்லது இருக்கு சீனு. இதுக்கு போய் இடிஞ்சு உட்காருவானே. இனிமே கமலாவுக்கு தெரியாம பீச்சுக்கு போக வேண்டாம். அவகிட்ட சொல்லிட்டே போவோம். அவளையும் கூட்டிக்கிட்டு போவோம். உங்க ரெண்டு பேரையும் ஆடியன்ஸா வச்சு நூறு மோனோ ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஆயிரம் பாட்டு பாடுறேன். சிநேகிதத்தை விட அற்புதமான விஷயம் உலகத்துல ஏது சீனு? வைஜெயந்தி துரித கதியில் மீட்டிக் கொண்டிருந்த சித்தார் மாதிரி பேசிக்கொண்டே போனாள். பேப்பரில் என் போட்டோ சிறுகதை முற்றும்.